தேடிச் சோறு நிகழ்ந்தின்றி பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை முடி கிழப்பருவம் நீதி கொடுங்கொற்று கிரையென பின்னாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நானும் வீழ்வேனென்று நினைத்தாயோ? பாரதியின் வரிகளை கூறி என் தாய்மொழியான தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழும் நானும். தூங்கும் மொழியினை பறை கொண்டு எழுப்பினும், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினும், தீங்குறு பகைவர் இவன் என்று நீக்குமோ, செந்தமிழர் உணர்ச்சி வேறு கொண்டு தாக்குமோ. தமிழ்தான் தமிழரின் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று புறப்பொருள் வெண்பாமாலை புகழுக்குரியது நம் தமிழ்மொழி. தமிழாய் தமிழர்கள், தமிழர்களாய் தமிழ் என பின்னி பிணைந்தது இந்த உறவு முறை. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அவரவர் தாய்மொழியில்தான் பெயர் வைத்துக் கொள்வார்கள். ஆனால் உலகில் ஒரே ஒருவன் அவன் தாய்மொழியே பெயராய் வைத்துக் கொள்வது நம் தமிழ் இனத்தில் மட்டும்தான். தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி என்றெல்லாம் தமிழ் வெறும் மொழி அல்ல, அது எங்கள் உயிர். தாய்மண் எனக்கு வாரி வழங்கிய தொன்மை நிறைந்த தோழி என்னை தூக்கி சுமந்த செம்மை நிறைந்த சீதனம்தானே என் தமிழ். என்னை எழுந்து நின்று வாரி என சொல்லி, மண்ணில் நிமிர்ந்து நீ என சொல்லி, எட்டு திசையிலும் சீரென சொல்லி எழுந்து சொன்னதானே என் தமிழ், என்னுயிர் தமிழ். சங்கம் முழங்கிட சங்கொலி முழங்கிட காதில் வந்து பாய்வது தானே நம் தேன்தமிழ். செம்மொழியாக நம்மொழி தமிழ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினார் பாரதி. உண்மைதான். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அவரவர் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகில் ஒரே ஒருவன் அவன் தாய்மொழியே பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு தமிழரும் அறிய வேண்டும். மனம் தளராமல் தமிழிலேயே பேச வேண்டும்.